Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா promo ல காட்டின டாஸ்க் ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. அதாவது டிக்கெட் டு ஃபினாலேயோட ரெண்டாவது டாஸ்க் ஸ்டார்ட் ஆயிருச்சு. டாஸ்கை பொறுத்தளவுல செம சூப்பரா இருக்குது. ஆமாங்க, முத்துக்குமரன் மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அவரை பொறுத்தளவுல முதல் ரவுண்ட்ல ராணுவ வெளியேற்றாரு, ரெண்டாவது ரவுண்ட்ல அருணை வெளியேற்றுறாரு. அவர் சொன்ன காரணங்களும் ஏற்புடையதா இருந்துச்சு. எப்ப அவனு ரெண்டு பேருக்குமே தலா ரெண்டு பாயிண்ட் இருக்குது, அதனால வெளியேற்றுறேன். அது மட்டும் இல்லாம இந்த ராணுவ பொறுத்தளவுல அவருக்கு கையில வேற அடிபட்டு இருக்குது, அவருக்கு இன்னும் காயம் அதிகமாயிடக்கூடாது, இல்லனா அவருக்கு காயம் பட்டிருக்குது அப்படிங்கறதுனால மத்தவங்க பார்த்து விளையாடணும், அதனால கேம் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டு பேரையுமே அவுட் பண்ணி வெளியே அனுப்பிடுறாரு. இது வர சூப்பர் தான். வெளியே போனவனுங்க எப்படி திரும்பவும் கேமுக்குள்ள வந்தானுங்க அப்படிங்கறத நம்மளோட கேள்வியா இருக்குது. ஆமா தானுங்க, என்ன டீம் சேர்த்தா விளையாண்டுட்டு இருக்கானுங்க, டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட்டுக்காக விளையாண்டுட்டு இருக்கானுங்க. அப்படி இருக்கும்போது அவன் அவன் தனித்திறமையை காட்டி விளையாடணும். அதை விட்டுட்டு Bigg Boss வந்து மாமா வேலை பார்க்க கூடாது. விஷாலுக்கு டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கேம்ஸோட ரூல்ஸ மாத்தின மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. என்னதான் இருந்தாலும் இது ஒரு அன்ஃபேர் கேம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஆமா தானங்க, டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட்டுக்கான டாஸ்க் அப்படிங்கும்போது போட்டியாளர்கள் அவங்களோட திறமைகளின் அடிப்படையில தான் தேர்வு செய்யப்படணுமே தவிர குரூப்பிசத்தாலையும் ஃபேவரட்டிசத்தாலையும் அப்படி ஒரு இடம் கிடைக்க கூடாது அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. அந்த வகையில அவுட் ஆனவங்க திரும்பவும் கேமுக்குள்ள வந்த ஒரு செயல் கண்டிப்பா கண்டிக்கத்தக்கது. அதே மாதிரியே பார்த்தோம் அப்படின்னா இந்த மாவுக்கட்டு வீரன் ராணுவ பொறுத்தளவுல கேவலமா கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவனை பொறுத்தளவுல கேப்டன்சி டாஸ்க்லயுமே முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா விஷால் பக்கம் கட்சி தவனாரு. அதாவது ஏதாவது ஒரு தப்ப பண்ணியாவது நம்ம தெரிஞ்சிடணும் அப்படிங்கிறது தான் ராணுவோட எண்ணமா இருக்குது. அதே மாதிரி தாங்க ராணுவ இப்படிப்பட்டவன் அப்படிங்கறத சௌந்தர்யா முதல்லயே கணிச்சிட்டாங்க. அவன் தெரியணும் அப்படிங்கறதுக்காக பல நாடகங்களை அரங்கேற்றிக்கிட்டு இருக்கான். இவனுக்கு கை ஒடிஞ்சது கூட அப்படி ஒரு நாடகமா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா சொன்னாங்க. சௌந்தர்யாவை நம்ம எல்லாருமே கழுவி ஊத்தணும். ஆனா இந்த டாஸ்க் தொடங்குறதுக்கு முன்னாடி எல்லாருமே ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்றாங்க. அந்த இடத்துல ராணுவ வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்றாரு. கையை தொங்க போட்டுக்கிட்டு இருப்பார்ல, அப்படிலாம் போடலங்க. ஷூ அவர் தான் எடுத்து மாட்டுறாரு. ஷர்ட் போட்டதுக்கு அப்புறமா கையெல்லாம் சுத்துறாரு, கையை முறுக்குறாரு. என்னடா கை ஒடிஞ்சிருக்கு நீங்க, அப்படி எதுவும் தெரியலையேடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல இன்னொன்னு சொல்றான், இந்த தொட்டில் மாட்டிட்டு விளையாண்டா எனக்கு இடைஞ்சலா இருக்கும், தொட்டில் மாட்டாமையே நான் கேம் ஆடுவேன், கையெல்லாம் நல்லா தான் இருக்கு அப்படிங்கிற வார்த்தையும் அவன் தான் சொல்றான். இதெல்லாம் பார்க்கும்போது Bigg Boss டீம் வந்து ராணுவுக்கு கொஞ்சம் சொம்பு தூக்குறானுங்களோ, ராணுவுக்கு சிம்பத்தி ஓட்டு கிடைக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இப்படி ஒரு ஸ்கிரிப்டை கொண்டு போறானுங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட் நமக்குள்ளேயே வருது. லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தா எல்லாருக்குமே தெரியுங்க, ராணுவ பொறுத்தளவுல கை ஒடிஞ்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா அவரால அவர் பண்ண வேலையில பண்ணவே முடியாது. நார்மலா உட்காந்து ஷூ மாட்டுறது என்ன, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கையை காலை முறுக்குறது என்ன, இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு கை ஒடிஞ்ச மாதிரிலாம் இல்ல. அப்படியே ஒடிஞ்சிருந்தாலும் இப்ப சரியா இருக்கணும். இருந்தாலும் இந்த தொட்டில கலத்தாம எதுக்காக ராணுவ சுத்த விடுறானுங்க அப்படிங்கிறது எனக்கு புரியாத புதிரா இருக்குது. என்னதான் இருந்தாலும் ராணுவோட கை ஒடிஞ்சது உண்மையா இருந்தாலும் இப்ப சரியாறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அவரை பொறுத்த அளவுல சிம்பத்திக்காக தான் கையை தொட்டில தொங்க விட்டுக்கிட்டு இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதே நேரத்துல அவரோட கேம் பிளே ரொம்ப ஒஸ்ட்டுங்க. உனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தனுக்கு சொல்லிட்டு அவன் முதுகுல குத்துற மாதிரி இன்னொருத்தனுக்கு சப்போர்ட் பண்றது எச்ச வேலை அப்படிங்கிறது என்னோட கருத்து. அந்த வகையில ராணவ் செஞ்சது ஒரு கேவலமான செயல் தான். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ராணவோட இந்த கேம் பிளேய பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே முத்துக்குமரன், முத்துக்குமரனோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து லைவ்ல வேற லெவல்ல இருந்துச்சு. வேற யாருமே முத்து ஸ்பீடுக்கு பக்கத்துல கூட வரலங்க. அவரை பொறுத்தளவுல ஓடுறாரு, போட்டோ எடுக்கிறாரு, மணி அடிக்கிறாரு, போட்டு எரிக்கிறாரு, வேற லெவல்ல மாஸ் பண்ணிட்டு இருக்காரு. இதே மாதிரியே தனிநபரோட டேலண்ட மட்டும் காட்டுற மாதிரி டாஸ்கா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா முத்துக்குமரன் அடிச்சுக்க வேற ஒருத்தனும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு பிசிக்கல் டாஸ்க்ல முத்துக்குமரன் வேற லெவல்ல மாஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதே நேரத்துல மாமா டிவியை பொறுத்தளவுல எப்பவும் போலவே விஷாலுக்கு மாமா வேலை பாக்குறதுக்காகவே டாஸ்கோட விதிமுறைகளை மாத்திருக்காங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.